தமிழகத்தில் திரைப்படங்கள் வெளியாகும் போது நடிகர்களின் கட்டவுட்டுக்கு பாலபிஷேகம் செய்யும் ரசிகர்கள் மத்தியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கோவில் அமைத்து ரசிகர் ஒருவர் வழிபட்டு வருகிறார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கார்த்திக் என்பவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கோவில் ஒன்றை அமைத்து அங்கு 250 கிலோ எடை கொண்ட கல்லாலான சிலை வைத்து வழிபட்டு வருகிறார். தெய்வ திருவுருவங்களுக்கு அபிஷேகம் செய்வது போலவே ரஜினியின் சிலைக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போது ரஜினி அவர்களது 74வது பிறந்த தினத்தை முன்னிட்டு 300 கிலோ அளவிலான உற்சவர் சிலை ஒன்றை அமைத்து யாகம் வளர்த்து ரஜினி அவர்கள் நூறாண்டு வாழ்வதற்கு பிரார்த்தனை மேற்கொண்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
உற்சவமூர்த்தி ரஜினிகாந்த் சிலை இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஏற்கனவே போன ஆண்டு 3 அடி 250 கிலோ எடையுள்ள கற்களாலான மூலவர் ரஜினிகாந்த் சிலையை பிரதிஷ்டை செய்திருந்தோம். இன்று உற்சவமூர்த்தி ரஜினிகாந்த் சிலைக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெற்றது. அந்த அபிஷேகத்தில் பஞ்சாமிர்தம், பூந்தி, பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்பட சிறப்பான அபிஷேகம் நடைபெற்றது. எங்கள் குலசாமி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பல்லாண்டு பல நூறாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறோம்.